கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ரெசிடென்சியில் உள்ள டைமண்ட் ஹாலில் நடைபெற்ற மேற்கு மண்டல திமுக சுற்றுச்சூழல் அணி சுற்றுச்சூழல் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்கும் விழா அயலக தமிழர் நல வாரிய தலைவர் திமுக சுற்றுச்சூழல் அணி மாநில செயலாளர் திரு கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். திமுக சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர்கள் மணிசுந்தர், நாராயணமூர்த்தி வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், தமிழ்நாடு வன உயிரின வாரிய உறுப்பினர் ஓசை காளிதாஸ், திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர்கள் மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், ராமச்சந்திரன், கார்த்திக் குமார், விஜயகுமார், பி ஏ சேகர், தண்டபாணி, கேபிள் விஜய், இளங்கவி, கே கே செல்வம், இமயம் சிவகுமார், விநாயகமூர்த்தி, ரவிச்சந்திரன், நல்லுசாமி, திமுக சுற்றுச்சூழல் அணி மேற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட அனைத்து மாவட்ட துணை அமைப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒரு அணி எப்படி தன்னுடைய கருத்தை உள்வாங்கி எந்த நோக்கத்திற்காக எந்த லட்சியத்திற்காக ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை செயல்படுத்துகிற அணியாக ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்ற அணிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இந்த அணி உண்மையிலேயே சுற்றுச்சூழல் அணி மிகச்சிறப்பான ஒரு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அணியின் சார்பில் பயிலரங்கம், அதே போலவே ஏற்கனவே சுற்றுச்சூழல் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது உண்மையிலேயே நம்முடைய மேற்கு மண்டலத்தினுடைய நிகழ்ச்சியாக இந்த பகுதியில், குறிப்பாக கோவை மாநகர் மாவட்டத்தில் நீங்கள் இந்த நிகழ்ச்சியினை நடத்தியதற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி குறித்து அண்ணன் மணிசுந்தர் அவர்கள், சகோதரர் மணிசுந்தர் அவர்கள் என்னிடத்துல அழைப்புதலை கொடுத்த நேரத்தில் காலையிலிருந்து சில மணி நேரங்கள் இங்கு அமர்ந்து அதில் அனைத்தையும் கேட்க வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் இருந்தாலும் கூட இன்றைக்கு மூன்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் கோவைக்கு வந்த காரணத்தினால் நானே வீட்டுக்கு நான்கு மணிக்கு தான் சென்றேன். ஆகவேதான் காலதாமதமாக வந்தேன். இப்பொழுது சென்னைக்கு செல்லவிருக்கின்றேன். ஆக உண்மையிலேயே மிகச்சிறப்பான நிகழ்ச்சி. இங்கே பல பேர் வந்து மரக்கன்றுகளை நட்டு அந்தந்த பகுதிகளில் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்காக நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றேன். நான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை கோவை மாநகராட்சியினுடைய துணை மேயராக இருந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் என்னுடைய பணிகளில் மாநகராட்சிக்கு பல்வேறு ஆய்வு பணிகளுக்கு சென்றாலும் கூட தினமும் பார்த்தீங்கன்னா என்னுடைய தினம் ஒரு சில இடங்களில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு முறை மரக்கன்றுகளை நட்டு நான் வளர்த்து கொண்டே இருப்பேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய பீளமேடு அவினாசி சாலை, பன்மான் சாலையிலிருந்து அண்ணாநகர் வழியாக ஜிவி ரெசிடென்சி வழியாக செல்லக்கூடிய அந்த சாலை முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மரங்களும் தலைவர் கலைஞர், அதை போலவே தலைவர் தளபதி, நம்முடைய சின்னவருடைய பிறந்த நாளுக்கு நான் வைத்து வளர்த்த மரங்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது வந்து அந்த ஓடையின் ஓரத்தில் மரக்கன்றுகளை நட்டு கிட்டத்தட்ட அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். வாரத்தில் ஒரு மூன்று நாள் நான்கு நாட்கள் வந்து அங்கேயே அந்த இடத்துலயே நின்று நம்முடைய இயக்க தோழர்களை, கழக தோழர்களை உடன் வைத்து கொண்டு தண்ணி வந்து நாங்களே பக்கெட்டில் பிடிச்சி ஒவ்வொரு மரக்கன்றுக்கு ஊற்றுவோம். ஊற்றி வளர்க்கப்பட்ட மரங்கள் தான் அந்த மரக்கன்றுகள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு.